குப்புவின் உடல் உறுப்புகள். என் பெயர் குப்பு. நான் ஒரு குரங்கு. நம் உடலில் பல உறுப்புகள் உள்ளன. அவை என்ன என்று உங்களுக்கு தெரியுமா? இது மூளை. சிந்தித்து செயல்பட நமக்கு ஒரு மூளை உள்ளது. இது கண். பார்ப்பதற்கு நமக்கு இரண்டு கண்கள் உள்ளன. இது காது. கேட்பதற்கு நமக்கு இரண்டு காதுகள் உள்ளன. இது மூக்கு. நுகர்ந்து பார்க்க நமக்கு ஒரு மூக்கு உள்ளது. இது வாய். பேசுவதற்கு நமக்கு ஒரு வாய் உள்ளது. இது இருதயம். இரத்த ஓட்டத்தை தூண்ட நமக்கு இருதயம் உதவுகிறது. இது நுரையீரல். மூச்சு விடுவதற்கு நமக்கு நுரையீரல்கள் உதவுகின்றன. இது வயிறு. உணவு செரிமானத்துக்கு வயிறு நமக்கு உதவுகிறது. இது கை. அணைப்பதற்கு நமக்கு இரண்டு கைகள் உள்ளன. இது கால். ஓடுவதற்கு நமக்கு இரண்டு கால்கள் உள்ளன. நம்முடைய உறுப்புகள் ஒன்று சேர்ந்து வேலை செய்யும்போது நாம் ஆரோக்கியமாக வாழ முடியும்.